அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விநாயகரின் பரம பக்தரான மோரியா கோசாவியின் வரலாறு குறித்து இந்த காணொலியில் நாம் காணலாம். கிபி 1375ஆம் காலகட்டத்தில் மகாராஷ்டிர மாநிலத்திற்கும் கர்நாடக மாநிலத்திற்கும் இடையேயான ஒரு பகுதி பிடர் என்ற கிராமத்தில் வாழ்ந்த பிராமண குலத்தைச் சேர்ந்த வாமன்பட் மற்றும் பார்வதிபாய் என்னும் தம்பதியருக்கு வெகு காலமாக குழந்தை பேறு இல்லை. இத்துயரத்தை போக்க வழி இல்லாமல் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர். சில மகான்களின் அறிவுறுத்தலின்படி தற்போதைய பூனாவில் உள்ள மோரேகான் என்ற ஊரில் மயூரேஸ்வர் என்னும் மோரேஸ்வர் என்ற பெயர் கொண்ட விநாயகரை 45 நாட்கள் தங்கி குழந்தை வரம் வேண்டி தம்பதியர் பூஜை செய்தனர். அதற்கு பிறகு அவர்கள் பிடருக்கு வந்தனர். விநாயகரின் கருணையால் பார்வதிபாய்க்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு மோரேஸ்வர் என்று பெற்றோர்கள் பெயரிட்டு மகிழ்ந்தனர். நாளடைவில் மோரேஸ்வர் என்னும் பெயர் மோரியா என மருவி அனைவராலும் அழைக்கப்பட்டார். மோரியாவுக்கு பக்கவாத நோய் தாக்கப்பட்டு சரியாக நடக்க முடியாமல் போனது. பெற்றோர்கள் செய்வதறியாது தவித்தனர். அச்சமயம் அவ்வூருக்கு நயன் பாரதி கோசாவி என்ற மகான் வருகை தந்திருந்தார். பெற்றோர்கள் குழந்தையை தூக்கிச் சென்று அவரிடம் மோரியா விநாயகரின் அருட்பிரசாதத்தால் பிறந்தவர் என்றும் அவரால் நடக்க முடியவில்லை என்றும் முறையிட்டனர். குருவும் மோரியாவுக்கு ஒரு மந்திர உபதேசம் செய்கிறார். மோரியாவும் அம்மந்திரத்தை இடைவிடாது ஜபித்து விரைவில் குணமடைகிறார். அன்றிலிருந்து மோரியாவுக்கு தன் குருவின் பெயரின் அடைமொழியோடு மோரியா கோசாவி என்று அழைக்கப்படலானார். குருவும் நல்லாசி வழங்கி அவ்வூரை விட்டு சென்று விடுகிறார். மோரியா கோசாவி கணபதி மீது மிகுந்த பக்தி சிரத்தையுடன் வாழ்ந்து வரலானார். சில காலங்களுக்கு பிறகு அவர் பருவ வயது எய்தியவுடன் பெற்றோர்கள் அவருக்கு உமா என்ற மங்கையை மணமுடித்து வைத்தனர். மோரியா கோசாவி உமா தம்பதியத்திற்கு சிந்தாமணி என்ற மகன் பிறந்தான். மோரியா கோசாவி கணபதி பூஜை செய்து வரலானார். அவரால் அப்பூஜை 8 திக்கிலும் பரவியது. மக்களிடம் முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபட அறிவுறுத்தினார். அவரின் மூலம் அநேகம் பேர் கணபதியின் அருளை பெற்றனர். மோரியா கோசாவி அவர் வசிக்கும் பிடரில் இருந்து சுமார் 425 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தான் பிறக்க காரணமான விநாயகர் கோயில் இருக்கும் மோரேகோனுக்கு வருடம்தோறும் ஒருமுறை தவறாமல் நடைபயணம் மேற்கொள்வார். அவர் தனது 90 வயது வரை இவ்வழக்கத்தை இடைவிடாது மேற்கொண்டார். ஒரு சமயம் வயது மூப்பின் காரணமாக மோரியா கோசாவி கோயிலை சென்றடைவது சிறிது தாமதம் ஏற்படுகிறது. அவர் கோயில் நடை சாத்திய பிறகே அங்கு சென்றடைந்தார். அதனால் கோயிலின் வெளியிலேயே தங்கி அன்ன ஆகாரம் இன்றி மறுநாள் கோயில் நடை திறந்த பிறகு விநாயகரின் தரிசனத்தை காண முடிந்தது.
இவ்வழக்கம் அடுத்த முறையும் தொடர நேர்கிறது. மோரியாவின் இத்துயரத்தைக் கண்ட விநாயகர் கோயில் நிர்வாகியின் கனவில் தோன்றி தன் பரம பக்தன் தன்னை காண காத்திருப்பதை கூறுகிறார். உடனே கோயில் நிர்வாகி கோயிலை திறந்து மோரியாவிற்கு விநாயகர் தரிசனம் கிடைக்கச் செய்தார். மோரியா கோசாவிற்கு தனது 96 வயதில் வழக்கம் போல் மோரேகோனுக்கு நடைப்பயணம் மேற்கொள்ளும் போது கீழே விழுந்து காலில் அடிபடுகிறது. அதனால் கணபதியிடம் முறையிடுகிறார். அவரால் அந்த தள்ளாத வயதில் அதிக தூரம் நடைப்பயணம் மேற்கொள்ள முடியவில்லை என்றும் கூறுகிறார். பிறகு பிள்ளையார் அவர் கனவில் தோன்றி அவரை பிடரிலிருந்து புறப்பட்டு மோரேகானுக்கு அருகில் உள்ள சிஞ்சினாவாடி, அதாவது தற்போதைய பிம்பிரி சிஞ்ச்வாட் என்றும் அழைக்கப்படும் ஊருக்கு வரச் சொல்கிறார். அவரும் அவ்வாறே செல்கிறார். அக்காலகட்டத்தில் அவ்வூரை ஆண்டு கொண்டிருந்த சுல்தான் மோரியா கோசாவியின் பக்தியால் அனைவரும் விநாயகரின் வழிபாடு மேற்கொள்வதை தடுக்க அவர் மீது அவதூறு பரப்பினான். மக்களை திசை திருப்ப முயற்சிக்கிறான். இதனால் துயரடைந்த மோரியா கணபதியிடம் முறையிடுகிறார். விநாயகரும் அவர் கனவில் தோன்றி மோரியா கோசாவியின் 6 தலைமுறைகள் தீர்க்காயுசுடன் வாழ்வார்கள் என்றும் சிஞ்சினாவாடியில் பிரதான வழிபாடு கணபதிக்கே என்றும் வரம் தருகிறார். அன்றிலிருந்து மோரியா கோசாவியின் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு மிகவும் உற்சாகத்துடன் கணபதி சேவை செய்ய ஆரம்பிக்கிறார். அவரின் இந்த உற்சாகத்தையும் சுறுசுறுப்பையும் கண்டு மக்கள் அனைவருக்கும் அவரின் மீதும் அவரின் விநாயகர் பக்தி மீதும் நம்பிக்கை ஏற்படுகிறது. மக்களும் மோரியாவின் வழிகாட்டுதலின்படி விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்கின்றனர். 100 வயது தாண்டியும் மோரியாவின் தேக ஆரோக்கியத்தை கண்டு அனைவரும் ஆச்சரியம் கொண்டனர். மோரியாவின் விநாயகர் சேவை 8 திக்கிலும் பரவ ஆரம்பிக்கிறது. மோரியா கோசாவி தனது 186வது வயதில் ஜீவசமாதி அடைந்தார். அவர் வாழ்ந்த காலம் கிபி 1375 1561 ஆகும். விநாயகரின் வாக்கின்படி மோரியா கோசாவியின் 6வது தலைமுறை 1810ஆம் ஆண்டு முடிவுற்றது. அதற்கு பிறகு அச்சந்ததியினருக்கு வாரிசு இல்லை. அவரது தூரத்து உறவினர்கள் மோரியா கோசாவியின் சமாதியையும் அதன் அருகிலுள்ள விநாயகர் கோயிலையும் இன்றளவும் பராமரித்து வருகின்றனர். மகாராஷ்டிராவில் கணபதி பூஜையின் மூலம் விநாயகர் பக்தியை பரப்பியவர் மோரியா. கணபதி பப்பா மோரியா என்னும் கோஷம் அவரை நினைவு கூறுவதற்காகவே ஏற்படுத்தப்பட்டது. அதன் அர்த்தம் என்னவென்றால் அனைவருக்கும் தந்தையான கணபதிக்கு பிரியமானவர் மோரியா என்பதாகும். இதுவே கணபதியின் அருளை பெற்ற மோரியா கோசாவியின் வரலாறு ஆகும். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. எங்க சேனலை ஃபர்ஸ்டா பாக்குறவங்க யாராவது இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.